தமிழக அரசியல் களம் ஓராண்டிற்கு முன்னதாகவே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக தொடங்கிவிட்டது. இதில் நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் வருகை பெரும் எதிர்பார்ப்பை கூட்டியுள்ளது. தவெக தலைவர் விஜய் தனது அரசியல் பயணத்தில் பாஜக மற்றும் திமுகவை கடுமையாக எதிர்த்து வருகிறார். எதிர்வரும் சட்டசபை தேர்தலில் தவெக தலைவர் விஜய் யாருடன் கூட்டணி அமைப்பது என்பதை ஆராய்ந்து வருகிறார். பாஜக அதிமுக இடையே கூட்டணி உறுதியாகியுள்ளது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கலந்து கொள்ள திட்டமிட்டும் நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் தவெக கட்சி பல்வேறு அமைப்புசார் நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இதற்காக கட்சி தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் சின்னம், அமைப்பு மற்றும் நிகழ்ச்சிகள் குறித்த ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தவெக கட்சி தொடங்கியதில் இருந்து எந்த ஒரு இடைத்தேர்தலிலும் அல்லது நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிடவில்லை. ஆனால் தொடக்கம் முதல் 2026 சட்டமன்ற தேர்தலில் முழுமையாக போட்டியிடும் என்று அறிவித்துள்ளது. இதையடுத்து கட்சியின் அடிப்படை கட்டமைப்புகள், மாவட்ட அளவிலான பொறுப்பாளர்கள் நியமனம், வீதி வீதியாக கூட்டங்கள் நடத்தும் திட்டங்கள் என அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் திருப்பத்தூர், திண்டுக்கல், நெல்லை உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கட்சி சார்பில் மாபெரும் பூத் கமிட்டி மாநாடும் நடத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் தவெக கட்சிக்கு தேர்தல் சின்னம் தேர்வு செய்யும் பணிகளில் விஜய் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். பொதுமக்களுக்கு எளிமையாக நினைவில் நிற்கும், அடையாளப்படுத்தும் வகையில் மனதில் பதியும் சின்னத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்பது விஜயின் நோக்கமாக உள்ளது. தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் சுமார் 190 சின்னங்களை புதிதாக தொடங்கும் கட்சிகள் தேர்வு செய்யும் வகையில் பட்டியலிட்டுள்ளது. தவெக இப்போது பதிவு செய்யப்பட்ட புதிய கட்சி என்பதால் இவற்றிலிருந்து ஒரே ஒரு சின்னத்தை மட்டுமே தேர்வு செய்ய முடியும். ஒரு சின்னத்திற்கு பல கட்சிகள் விண்ணப்பித்தால் முதலில் விண்ணப்பித்தவர்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்படும். தவெக சின்ன தேர்வை விரைவாக முடிவு செய்து உத்தியோகபூர்வமாக தேர்தல் ஆணையத்திடம் முன்பதிவு செய்யும் நடவடிக்கையில் விஜய் ஈடுபட்டு வருகிறார். இந்த சின்னம் தவெக கட்சி மற்றும் விஜய் இருவருக்கும் பிரச்சாரத்தில் மிக முக்கிய பங்காற்றும் என்பது உறுதியாகும் என தெரிகிறது. இவரது கட்சியில் பிரபலங்கள் யாரேனும் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து ஆதவ் அர்ஜுனா இணைந்தார். இவருக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் பதவி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் தேசிய அளவில் புகழ்பெற்ற தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் கலந்து கொண்டார். ஆனால் இவர் கட்சியின் ஆலோசகராக மட்டுமே இருப்பார் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் புதிய வரவாக அருண்ராஜ் IRS அவர்களின் பெயர் அடிபட்டுள்ளது.
இவர் பல மாதங்களாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கும் ஆலோசனைகள் வழங்கி வந்துள்ளார். அதே சமயம் IRS எனப்படும் இந்திய வருவாய்த்துறையில் உயர் அதிகாரியாக இருந்ததால் நேரடி அரசியலில் ஈடுபடவில்லை. கட்சி சார் நடவடிக்கைகளிலும் கவனம் செலுத்தவில்லை. இந்நிலையில் நீண்ட ஆலோசனைக்கு பின்னர் விஜயுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய முடிவு எடுத்துள்ளார். கடைசியாக பாட்னாவில் வருவாய்த்துறையில் கூடுதல் ஆணையராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் தனது ராஜினாமா கடிதத்தை அளித்துள்ளார். இது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அரசு பணியை துறந்துவிட்டார். இனிமேல் நேரடி அரசியலில் இறங்க தடைகள் ஏதும் இல்லை. விரைவில் விஜய் கட்சியில் இணையும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியிடப்படும். தமிழக வெற்றிக் கழகத்தில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவர் அடிப்படையில் மருத்துவர். சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றார். பின்னர் தமிழக வருமான வரித்துறை இணை ஆணையராக பதவி வகித்து வந்தார். 2021 மத்திய நேரடி வரிகள் வாரிய தலைமை அலுவலகத்திற்கு மாற்றப்பட்டார். இதையடுத்து வருமான வரித்துறை கூடுதல் ஆணையராக பதவி வகித்தது கவனிக்கத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.